நம்மளை தொந்தரவு செய்யாத புத்தகம் என்ன புத்தகம், நம்மளை தொந்தரவு செய்யாத இலக்கியம் என்ன இலக்கியம் அப்படின்னு அருந்ததி ராய் கேட்பாங்க. அந்த மாதிரியான ரெண்டு புக்கு தான் நம்மளை அதிகமாக தொந்தரவு செய்யக்கூடிய இரண்டு புத்தகங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம். நான் சுத்த தமிழ்லேருந்து இப்படி மாறி போதும் நீ துன்பப்படுத்தணும்னு சொன்னதுனால நான் என்னுடைய கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்கு வந்துட்டேன். யாருமே நம்ம யாரும் சிறைக்கு போனதில்லை, சிறை அனுபவங்களை பெருசாக நம்ம வாங்க போகிறதில்ல சார். சராசரி மனிதரோட ஒரு பார்வையில் சொல்கிறேன் சார். ஒரு சின்ன கேஸ், ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா ஒன்று நம்ம என்ன நினைப்போம், அந்த பையனை கட்டுறதுக்கு நம்மளுடைய ஒரு ஈகோ ஒத்துக்காது, இல்லைன்னா எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியுமே ஒழிய நான் ஜெயில் வரைக்கும் வந்து கேஸை பார்க்குறேன்னு சொல்கிறவங்க யாரும் இருக்க மாட்டோம். பட் அப்படியான போயிட்டு வந்தவங்களை பற்றின உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஒரு மோசமானவன், ஒரு பெரிய குற்றம் இழைச்சவனா நீங்கள் கருதுவீங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் சிறை சென்ற நபர் இருந்தால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஆனால் அந்த கண்ணோட்டத்தை உங்களால் எப்போ மாற்றிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான ஒரு புத்தகத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருந்தா மட்டும்தான். அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம ஒரு வாழ்க்கைக்குள்ளே பல வாழ்க்கையை நம்ம வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அப்படிங்கிறது நமக்கு புத்தகங்களை வாசிக்கிறது மூலமாக தான் கிடைக்கும். நம்மளை தொந்தரவு செய்யக்கூடிய புத்தகங்கள் மட்டும்தான் நம்மளை நல் மனிதனாக மாற்றும். அப்படியான ஒரு அருமையான புத்தகத்தை புத்தகத்தையும் ஐயாவினுடைய அனுபவங்களையும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களையும் நம்மளோட அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. மிக்க நன்றி சார். அடுத்த நிகழ்வு நடுநிசி எல்லைகள் புத்தகம்.
உங்களோட ஒரு ஃபோட்டோ.
இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா இந்தியாவினுடைய எல்லைகள் வட மாநிலங்கள்ல இருக்குது. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் எல்லைகள் இருக்கக்கூடிய கிராமங்கள். இந்தியர்கள் பொதுவாக மனிதர்களுக்கே ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு ஒழுங்குபடுத்துதலுக்காக ஏதாவது ஒரு விதியை அவங்க அவங்களுக்குள்ளாவே வகுத்துக்குவாங்க. அந்த விதியை வந்து விதி அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பட் அந்த விதியை என்ன பண்ண முயற்சி பண்ணுவாங்கன்னா அது வந்து it's pan India லாங்கிற மாதிரி அனைவருக்குமானது. அந்த விதியை நீங்கள் வந்து மீறக்கூடாது. அந்த விதி அப்படிங்கிறத தாண்டினாலே நீங்கள் குற்றவாளி, இல்லைன்னு சொன்னால் சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிற ஒரு முதிரையை நம்ம கொடுப்போம். இந்த எல்லைகள் அப்படிங்கிறதும் இந்த விதிகளுக்கு உட்பட்ட விஷயமா தான் வருது. எல்லைகள் அப்படிங்கிறத அதிகார வர்க்கமும் கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் வந்து அதை வகுத்து கொடுத்துடுறாங்க.
சமஸ் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஆனால் அந்த எல்லைகள் அவங்களுடைய மொழி, அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய ரத்த உறவுகள், அவங்களுடைய சராசரி வாழ்க்கை, அப்போ இந்த ரெண்டுக்குமான மிகப்பெரிய இடைவெளி எப்படி வெளியே வருது, எந்த மாதிரி இது வந்து பிரதிபலிக்கப்படுது? எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கிறவங்க யாரையுமே நம்ம போய் நேரில் பார்த்துருக்க மாட்டோம். காஷ்மீர் நம்ம போவோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டூரிஸ்டாக போயிட்டு வருவோம், கட்டாயம் வந்து எல்லைகளுக்கு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதனும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்திய குடிமகனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடியது ஒரே ஒரு அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய விதிகளோ தண்டனைகளோ எதுவானாலும் இருவருக்கும் சமம். அதே மோ அதே போல் அரசாங்கத்தினால் அரசாங்கத்தின் பால் இருந்து வழக்கு பெறக்கூடிய அனைத்து சலுகைகளுமே இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மக்களுக்கும் சமமானது. ஆனால் அப்படியான ஒரு சமமான தன்மை நிலைநிறுத்தப்படுகிறதா அப்படிங்கிறதுக்கான பதிலை நீங்கள் இந்த புத்தகத்தை படித்தாதான் தெரிஞ்சுக்க முடியும். உன் எல்லைகள் முழுக்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றின இந்த புத்தகம் தான் இந்த நடுநிசி எல்லைகள் அப்படிங்கிறது. இதை மொழிபெயர்ப்பு செய்த திரு ஞான வித்யா அவர்களுடைய தாயார் இந்த புத்தகத்தை ஐயா சமஸ் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள்.
suchitra வந்திருக்காங்க.